Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக என் பிள்ளையிடம் பேசுவதற்காக உன் வீடு தேடி வந்துள்ளேன். என்னை காக்க வைக்காமல் கேள் தங்கமே. உறவு விலகிவிடக்கூடாது என்பதற்காக அன்பு நிறைந்த உள்ளம் மட்டும்தான் சண்டை போடும், விட்டு விலகுவதற்கு அல்ல தங்கமே. அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. நீ என்னிடம் கேட்கிறாய், ஏன் சாயி எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று என்னிடம் புலம்புகிறாய், மன்றாடுகிறாய், அழுகிறாய். தோல்வியின் தோள்களில் தொங்கிக் கொண்டு வெறுமையை மட்டுமே தொடர்ந்து நீ சந்தித்து வருகிறாய். எனக்கு தெரியும், வெற்றி எனக்கு வெறும் கனவாக போகுமோ என்று சலித்து கொண்டே இருக்கிறாய். அடாது மழையிலும் விடாது முளைக்கும் காளான் போல் எரிந்து போனாலும் சாம்பலிலிருந்து மீண்டும் உயிர்த்தெழும் பீனிக்ஸ் பறவையைப் போல தோல்வியிலிருந்து துள்ளி எழுவதல்லவா வாழ்க்கை தங்கமே. வாழ்க்கை எந்தெந்த இடத்திலெல்லாம் இருக்கிறது என்று தெரியுமா? யாருக்குத்தான் இங்கு துயரம் இல்லை? துயரமின்றி உயரமில்லை, தெரிஞ்சிக்கோ. துன்பமின்றி இன்பமில்லை. அடிகளால் அனுபவம் கிடைக்கிறது, அனுபவங்கள் உனக்கு நல்ல ஆசான் ஆகிறது. அவ்வளவுதான் தங்கமே. தண்ணீரில் மிதக்கும் கப்பலை சின்ன துளை வழியே உள்நுழையும் தண்ணீரை கவிழ்க்கிறது. நீ உன் மனதிற்குள் அனுமதிக்கிற கவலைகள் தான் உன்னை கவிழ்த்து கொண்டிருக்கிற. வெற்றி என்பது வெற்றி சொல்லன்று, சிலருக்கு மனக்கு மட்டுமே கிடைக்கும் வரம். மெய்வருத்தம் பாராமல், உன் உடல் நலனை பேணாமல், பசி நோக்காமல், கண் துஞ்சாமல், தோல்விகளைக் கண்டு பயப்படாமல் தொடர்ந்து மேற்கொள்ளும் உன்னுடைய வித்தையின் விளைவுதான் வெற்றி. இது ஒன்றும் ஒரு நாள் இரவில் உருவாக்கி மறுநாள் சிகரம் தொடும் நிகழ்வு அல்ல தங்கமே. வெற்றி என்பதை பெற்றுக்கொள்வதே என்றால் தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. இதையெல்லாம் சொல்வதற்காக தான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்கான பதிவு இது, முழுமையாக நீ கேட்கணும். வென்ற இடங்களில் நீ நம் உன்னை மிக உயர்வாக நினைத்து அகந்தை கூட கொண்டிருக்கலாம். ஏன்னா எக்கச்சக்க வெற்றி பெற்றாய். ஆனால் தோற்ற நிமிடங்களில்தான் காரணம் தேடி உள்நோக்கி சிந்திக்க வைத்ததை மறக்க முடியுமா உன்னால்? செயற்கரிய சாதனைகள் செய்ய தயாரா என் பிள்ளை? அப்படியானால் கடந்த கால தோல்விகளை கண்டு மனம் வருந்தாமல் உன் வெற்றி வாசகம் என்ன என்று யோசி. சில வெற்றி பெற்றவர்களின் பெயரை கேட்டவுடனே அவர்களின் வெற்றி வாசகம் உனக்கு நினைவுக்கு வருகிறதானே? நல்லதை நினை தங்கமே, நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களோடு இன்றைய காலையில் உன்னுடைய வேலையை தொடங்கு. முகமலர்ச்சியோடு எழுந்திரு, நம்பிக்கையோடு எழுந்திரு. இந்த நாளை புதிய நாளாக துவங்கிவிடு. உன் சாயின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளை வாழ்க வளமுடன் தங்கமே. நான் இருக்கிறேன், உனக்கு பயம் இருக்கக்கூடாது.
அன்புக்காக ஏங்கியிருக்கும் என் பிள்ளைக்காக அனைத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகிறேன். பயப்படக்கூடாது, எல்லாம் நல்லதாக நடக்கும். என் தங்கமே, துரோகம் என்பது ஒரு துன்பம் அல்ல, ஒரு விழிப்புத்தான் தங்கமே. யாரை நீ உண்மையாக நம்பினாயோ அவர்களே துரோகம் செய்திருக்கலாம். அது வேதனை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் உண்மையை வெளிக்கொண்டு வந்துவிடும். இதை நீ புரிஞ்சுக்கிடணும். நீ அந்த உறவை பற்றிய உண்மை என்ன என்பதை அவர்கள் துரோகம் செய்ததால் தான் தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வேதனை ஒரு கண நேரம் உன்னை உடைத்துவிடும். நீ சரிந்து போவதற்காக அல்ல, நீ இடிந்து போவதற்காக அல்ல, நீ கீழே விழுவதற்காக அல்ல, நீ படுகுழியில் விழுவதற்காக அல்ல தங்கமே. உன்னை வலிமை அடைய நான் உன்னை உயர்த்தும் முன் பரிசுத்தமாக்கும் ஒரே கட்டம்தான் அது. பயப்படக்கூடாது. நான் உன்னை தாங்கி பிடித்துள்ளேன். நான் உன்னை அரவணைத்துள்ளேன். நான் உன்னை பாதுகாப்போடு தான் வைத்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் துரோகம் செய்தவர்களை பிடித்து கொண்டு நீதிமன்றம் மட்டும் தேடிவிடாதே. அவர்கள் செய்த வினைக்காக நான் ஒரு நாள் அவர்களுக்கு நேரடி தீர்ப்பு அளிப்பேன். நீ செய்ய வேண்டிய ஒன்று ஒன்றே ஒன்று மட்டும்தான். தயவு செய்து அவர்களை விட்டுவிடு. நீ துரோகம் செய்தவர்களையே நினைத்து கொண்டிருந்தால் நீ அழிந்து விடுவாய். நீ உண்மையை பேணுவதற்காக நீ அமைதியை இழக்க வேண்டியது இல்லை. நீ உண்மையாக இருந்தாலே போதும், அதுவே போதும் தங்கமே. உன்னுடைய தூய்மை என் திருவடிக்கு ஒரு மலர் போல் அமைகிறது. நீ ஒரு மலர், நீ ஒரு வெண்மையான மலர், மிருதுவான மலர். உன் குணம் அப்படிப்பட்டது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, மண்ணில் மண்ணென எழுதுவது எவ்வளவு எளிதோ அதே போல் உறவை உருவாக்குவது எளிது. ஆனால் நீரில் நீரென எழுதி பார்த்தாயா? அதுபோல் உறவை காப்பது மிகுந்த சவாலான ஒன்று. மண் எந்த நேரத்திலும் சீரடியும். ஆனால் நீர் ஒரு பாட்டிலிலும் ஒரு கடலிலும் ஒரே தன்மையில் இருக்காது. அதுபோல் உறவுகளின் இயல்பும் மாறுபடலாம், வேறுபடலாம், ஒத்தும் வரலாம். ஒரு சில உறவுகளிடம் காயப்பட்டதற்காக உறவுகள் தவறு என்று என் பிள்ளை இந்த இடத்தில் சொல்கிறேன். அப்படி நினைக்காதே. அது உன்னுடைய இதயம் என்னென்ன சகிக்க முடியும் என உனக்கு புரிய வைக்கும் ஒரு புனித பயிற்சி, மகா பயிற்சி, தெல்ல தெளிவான பயிற்சி. அதனால் உனது மனதிற்கு வலியாக இருந்தாலும் உண்மையான உறவுகள் என்றும் இழக்கப்படுவதில்லை. அது தெய்வீகமாக என் பிள்ளைக்கு திரும்பி வரும். நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கிறேன் உனக்கு.
உனது கர்மா எப்படி வேலை செய்கிறது என்பதை அறிஞ்சிக்கோ. நீ உன் வாழ்வில் இதுவே என் வாழ்க்கை, இது என்னோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு விஷயம் அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகும். ஏன்னா கர்மாவின் முதல் பாடம் நிரந்தரம் என்று நீ நம்பியதிலேயே நிரந்தரம் எதுவும் இல்லை என்று உணர வைக்கின்ற பாடம். உனது பற்றுகளை கலைக்க வைக்கும் செயல்தான் கர்மாவின் வேலை. நீ நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்வார்கள். உன் உறவே உனக்கு பகையாகும். நீ எதையெல்லாம் விரும்பினாயோ அதிலிருந்து எல்லாம் உன்னை விலக்கிவிடும். எது உண்மை என்று நினைத்தாயோ அது அனைத்தும் பொய்யாக மாறிவிடும். தங்கமே, நான் சொல்வதையும் அறிவுரைகளை எல்லாம் மனதில் கேட்டுக்கோ. நீண்ட நேரமாக என் பிள்ளைக்காக தகுந்த நேரத்தில் தகுந்த உதவியையும் தகுந்த செய்தியையும் தகுந்த அறிவுரையையும் என் சொல்படிதான் கண்டிப்பாக கேட்க வேண்டும் என்ற தெளிவோடு வந்திருக்கிறேன். என் கட்டளைக்கு என் பிள்ளை பணியும் என்று தெரியும். திரும்பவும் ஒரு முறை இந்த பதிவை கேள். உன் மனம் தெளிவாகும். எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது, எப்படிப்பட்டது வாழ்க்கை, நீ எப்படிப்பட்ட இடத்தில் இருக்கிறாய், உன்னை யார் எப்படி நினைக்கிறார்கள், அவர்களுக்கு நீ கற்றுக் கொடுக்கும் பாடம் என்ன என்பது அனைத்தையும் நான் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் தகப்பனின் பேச்சை தட்டாத பிள்ளை, எனக்கு தெரியும். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஓம் சாயிராம்.